யோஜனா ஸ்ரீ ரெடி. மணி எடுத்து கப்புக்குள்ளே வர மாதிரி உருட்டி விடுங்க. Very good, super. அடுத்த மணி எடுத்து உருட்டி விடுங்க. அடுத்த மணி எடுங்க. Very good. அடுத்த மணி எடுங்க. Very good, super. அடுத்த மணி எடுங்க. அடுத்தது எடுங்க. மெதுவா. அடுத்தது எடுங்க. அங்கே ஒரு மணி பாதியில் இருக்குல்ல, அதையும் எடுத்து உருட்டி விடுங்க. உருட்டி விடுங்க. யோஜனா ஸ்ரீ எத்தனை மணி போட்டிருக்கீங்க? 3 மணி போட்டிருக்கீங்க. Very good, super. Clap பண்ணுங்க யோஜனா ஸ்ரீக்கு. தீக்ஷிகா ரெடி. மணி எடுத்து உருட்டி விடுங்க. கப்புக்குள்ளே வர மாதிரி விட்டுருங்க. அடுத்த மணி எடுங்க. அடுத்தது எடுங்க. உருட்டி விடுங்க. அடுத்தது எடுங்க. வேறு கப்லையும் உருட்டி விடுங்க. அந்த பக்கம் இருக்கிற கப்புக்கும் உருட்டி விடுங்க. Very good. அடுத்த மணி எடுத்து உருட்டி விடுங்க. Very good. அடுத்த மணி உருட்டி விடுங்க. அடுத்தது எடுங்க. அடுத்தது எடுங்க. அடுத்தது எடுங்க. எடுங்க, எடுத்து உருட்டி விடுங்க. சரி, தீக்ஷிகா எத்தனை மணி போட்டிருக்கீங்க? 2 மணி கப்பில் போட்டிருக்கீங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க தீக்ஷிகாவுக்கு. சித்தார்த் ரெடி. மணி எடுத்து கப்புக்குள்ளே உருட்டி விடுங்க. அடுத்தது எடுத்துங்க. Very good. அடுத்த மணி உருட்டி விடுங்க. அடுத்த மணி எடுங்க. அடுத்தது எடுங்க. அடுத்த மணி எடுங்க. அந்த பக்கம் இருக்கிற கப்புக்கும் உருட்டி விடுங்க. அடுத்த மணி எடுங்க. அடுத்த மணி எடுங்க. அடுத்தது எடுங்க. எத்தனை மணி போட்டிருக்கீங்க? சித்து வந்து கப்பில் 1 மணி போட்டிருக்கீங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க சித்தார்த்துக்கு. சமுத்ராஸ்ரீ ரெடி. மணி எடுத்து உருட்டி விடுங்க. Very good. அடுத்த மணி உருட்டி விடுங்க. Very good, super. அடுத்த மணி உருட்டி விடுங்க. அடுத்தது எடுங்க. அடுத்தது.
Very good. அடுத்தது எடுங்க. Very good. எடுங்க, அடுத்த மணி எடுங்க. உருட்டி விடுங்க. Very good. அடுத்தது எடுங்க. அடுத்த மணி எடுங்க. Very good, super. Samudrasri எத்தனை மணி போட்டிருக்கீங்க? 2, 4, 5, 6 மணி போட்டிருக்காங்க. எல்லா கப்லேயுமே மணி இருக்குது. Very good, super. Samudra 6 மணி போட்டிருக்காங்க. கிளாப் பண்ணுங்க சமுத்ராவுக்கு. கதிரவன் ரெடி. மணி எடுத்து உருட்டி விடுங்க. மெதுவாக கப்புக்குள்ளே போகிற மாதிரி உருட்டுங்க. Very good, super. Very good, super. அடுத்த மணி எடுங்க. அடுத்தது மெதுவாக கப்புக்கு நேராக மெதுவாக உருட்டுங்க. Very good. அடுத்த மணி. வேறு கப்பு இருக்குல்ல, எல்லா கப்புக்கு நேராக உருட்டுங்க. உருட்டி விடுங்க. Very good, super. Kathiravan எத்தனை மணி உருட்டிருக்கீங்க? இதில் 1, இதில் 3, 4 மணி கதிரவன் வந்து கப்புக்குள்ளே போட்டிருக்காங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க கதிரவனுக்கு. இதெல்லாம் ரெடி. மணி எடுத்து உருட்டி விடுங்க. அடுத்த மணி எடுங்க. உக்காருங்க, உட்காந்து உருட்டி விடுங்க. அடுத்தது எடுங்க. உக்காந்துக்கோங்க. அடுத்தது எடுங்க. மெதுவாக உருட்டி விடுங்க, கப்புக்கு போகிற மாதிரி. அடுத்தது எடுங்க. அடுத்தது எடுங்க. அடுத்தது எடுங்க. அடுத்தது எடுங்க. அடுத்தது மெதுவா. Very good. அடுத்தது, அடுத்தது எடுங்க. குட். இதெல்லாம் எத்தனை மணி போட்டிருக்கீங்க? இதெல்லாம் வந்து கப்பில் 2 மணி போட்டிருக்காங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க இதெல்லாம். ஓகே.